நேர்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த நாள் சிகரம் தொடும் சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துகள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற அன்பு உள்ளங்களுக்கு நம்ம சேனல் சார்பா இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள். நாள்தோறும் rasi palan வீடியோவின் துவக்கத்துல உங்களின் மனதோடு பேசும் சிந்திக்க வைக்கும் சிந்தனைகளை கொடுத்துட்டு இருப்போம் கொடுத்துட்டு இருக்கோம் கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான சிந்தனை கேட்ட பிறகு ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. யூடியூப் நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடன் நம்மளோட அப்லோடுகளை பெறுங்க. இன்னைக்கான சிந்தனையை வழங்குறார் தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள்.
அம்மாக்காரங்களுக்கு அடிக்கடி ஏற்படுற கவலை ஒன்று உண்டு. அதாவது குழந்தை சரியாக சாப்பிட மாட்டேங்குதே அப்படிங்கிற கவலை. இவங்கெல்லாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். குழந்தைகள்ங்கிறவங்க பெரியவங்க மாதிரி இல்லை. அவங்க கடிகாரத்தில் மணியை பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு உட்கார்ற ரகம் கிடையாது. பசிச்சா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா விளையாடுவாங்க, அல்லது தூங்குவாங்க. அது புரியாமல் அவங்கள கட்டாயப்படுத்தி அல்லது மிரட்டி சாப்பிட வைக்கிறது ரொம்ப தப்பு. ஒரு எட்டு மாத குழந்தைக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பசிக்கும். அந்த நேரம் பார்த்து சாப்பாடு கொடுத்தா அடம் பண்ணாமல் அது பாட்டுக்கு சாப்பிட்ரும். அதே குழந்தைக்கு ஒரு வயசு ஆகிறப்போ நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பசிக்கும். இந்த வயசில் இயற்கையாகவே வந்து பசி வந்து குறைஞ்சிருக்கும். அது புரியாமல் என் குழந்தை முன்னாடி மாதிரி இப்போ சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான் அப்படின்னு சில பேர் டாக்டர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு விஷயம், ஒரு குழந்தைக்கு வயசு அதிகமாகிற வேகத்துக்கு உடம்பு எடையும் அதிகமாகிக்கிட்டே போகாது. உடம்பு எடை வந்து அதிகமாகிற வேகம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆறு மாத குழந்தைக்கு ஒரு வாரத்தில் நூற்றி ஐம்பது கிராம் எடை கூடும். ஒரு வயசில் வாரத்துக்கு எழுபத்தி ஒரு கிராம் எடை கூடும். இது புரியாமல் அதிகமாக சாப்பாட்டை கொடுத்து குழந்தைய கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏன்னா அளவுக்கு மீறின உணவு வந்து அஜீரணத்தை வந்து உண்டு பண்ணிவிடும். குழந்தைக்கு ஒரு தட்டில் கொஞ்சமாக ஆகாரத்தை வச்சு கொண்டுகிட்டு போய் கொடுக்கணும். மலை மாதிரி குவிச்சு வச்சா அதை பார்த்ததுமே பசி அடங்கி போயிடும். அடித்து மிரட்டி பயமுறுத்தி குழந்தைய சாப்பிட வைக்கிற பழக்கம் இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து ஃபுட் ஃபோர்ஸிங் அப்படின்னு பேர். இப்படி பண்ணுனா குழந்தைக்கு சாப்பாட்டில் விருப்பம் குறைஞ்சிரும், அதை கண்டாவே வெறுக்க ஆரம்பிச்சிரும். அது மாதிரி உளம் சார்ந்த பசி குறைவு, சைக்கோஜெனிக் அனோரெக்சியா அது ஏற்படுமா. சாப்பாடுங்கிறதே ஒரு தண்டனை மாதிரி தோணும். குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியான ஆகாரத்தை கொடுக்கணும். சத்து அதிகம் இருக்குங்கிறதுக்காக அதுக்கு பிடிக்காத ஆகாரத்தை கொடுத்து கட்டாயப்படுத்தக்கூடாது. குழந்தைகளுக்கு ரெண்டு வயசு ஆகிறப்போ இயற்கையாகவே வந்து எதிர்மறை குணம் உண்டாகும். அதாவது அந்த எதிர்மறையாக பேசுகிறது. இது மாதிரி சமயங்களில் நாம் என்ன சொல்கிறோமோ அதுக்கு நேர்மாறாக நடந்துக்கும். ஏட்டிக்கு போட்டி, சாப்பிட சொன்னால் விளையாட போவோம், விளையாட சொன்னால் சாப்பாடு கேட்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். குழந்தை சொன்ன பேச்சை கேட்கலேன்னு கோவப்படக்கூடாது. குழந்தை வளர வளர பிடிவாத குணம் வர்றது சகஜம். கேட்டதை வாங்கி கொடுத்தா தான் சாப்பிடுவேன் அப்படின்னு பிடிவாதம் பண்ணும். வாங்கி கொடுத்துட்றது தான் உத்தமம். நீங்களும் அதுக்கிட்ட பிடிவாதம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா கேட்டது கிடைக்கலையேங்கிற ஏமாற்றம் கூட குழந்தையோட பசியை குறைச்சிரும். கேட்டது கிடைச்சுட்டா பசி அதிகமாகும், கொடுத்ததை மளமளன்னு சாப்பிட்ரும்.
குழந்தைகளுக்கு வந்து கண்ட கண்ட நேரத்தில் சாப்பிட்றதுக்கு எதையாவது வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தால் சாப்பாட்டு நேரத்தில் சாப்பிடாம அடம் பண்ண ஆரம்பிச்சிடும். பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க காலை உணவை சரியாக சாப்பிட மாட்டாங்க. அச்சம், அவசரம், பரபரப்பு இதெல்லாம் தான் காரணம். பள்ளிக்கு புறப்படுறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பாடு போட்டுருங்க, அது சரியாக போய்டும். படிக்கிற குழந்தைகள் உடல் சோர்வு, மனச்சோர்வு இது காரணமாக கூட சாப்பிட மறுக்கிறது உண்டு. இப்போ உதாரணமாக சாயந்தரம் விளையாடி விட்டு வீட்டுக்கு வந்ததும் சாப்பிட சொன்னால் வேணாம்பாங்க. இது உடல் சோர்வு. ரொம்ப நேரம் வீட்டு பாடங்களை செஞ்சு முடித்த கையோடு சாப்பிட சொன்னாலும் அவங்களால சரியாக சாப்பிட முடியாது. இது உளச்சோர்வு, அதாவது மனச்சோர்வு. இதை தவிர குழந்தைகளுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் கூட சாப்பிட மறுக்கிறது உண்டு. சில மருந்து மாத்திரைகள் கூட பசியை குறைச்சிரும். அதனால் சரியாக தெரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளை வந்து சாப்பிட வைக்கணும். அது புரியாமல் கையில் சாப்பாட்டு தட்டை வச்சுக்கிட்டு குழந்தைகளை வந்து விரட்டிக்கிட்டு அலையக்கூடாது. ஒரு சின்ன பையன் சொன்னான், எங்கள் அம்மா சாப்பாடு போடுறது தெரிஞ்சால் நான் உடனே வீட்டை விட்டு வெளியில் ஓடி போடுவேன் அப்படின்னா. ஏன் அப்படி பண்ணுறேன்னு கேட்டோம். எங்கள் அப்பா கூட அது மாதிரி தான் சார் பண்ணுவார் அப்படிங்கிறான்.
இன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்து பத்தொன்பது ஸ்ரீ விளம்பி ஆண்டு தை ஏழு திங்கட்கிழமை. இது மாதிரியான rasi palan அப்லோடுகளுக்கும் மனதோடு பேசுங்கள் சிந்திக்க வைக்கும் சிந்தனை பகுதிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. யூடியூப் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் அப்லோடுகளை பெறுங்க, ஷேர் பண்ணி. இப்போ ராசிக்கான பலன்களை தெரிஞ்சுக்கலாமா? மேசராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு இன்பம் நிறைந்த நாள். உறவுகளால் அது கிடைக்கும். ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று இரக்கம் பிறந்து புண்ணிய கணக்கில் நீங்கள் அதிகமான வரவு வைக்கும் நாள். உதவுவீர்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று உயர்வான நாள், மேன்மை பொருந்திய நாள். கடகராசி நண்பர்களுக்கு இன்று நட்புகளை சந்திக்கும் ஒரு நல்ல நாள். சிம்மராசி நண்பர்களுக்கு தங்களின் முயற்சிக்கான ஆதரவுகள் கிடைக்கும், நட்புகளால் அது விளையும். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று பணி நிமித்தமான அலைச்சல் ஏற்படும். மகர ராசி துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று கோபத்தாலும் வீண் பிடிவாதத்தாலும் நஷ்டம் ஏற்படும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்று லாபகரமான நாள். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வந்து சேரும் நாள். நல்ல செயல்களை நீங்களும் செய்வீர்கள். மகர ராசி நண்பர்களுக்கு இன்று வெற்றி களிப்பில் திளைக்கும் ஒரு நாளாக இருக்கும். கும்பராசி நண்பர்களுக்கு இன்று சுப செய்திகள் காதில் வந்து விழும் வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. மீனராசி நண்பர்களுக்கு இன்று ஒரு நலமான வளமான செல்வ செழிப்பான நாள். இதுவரைக்கும் நீங்க கேட்டது ஜனவரி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்து பத்தொன்பது திங்கட்கிழமைக்கான இன்றைய rasi palan. இது மாதிரியான rasi palan அப்லோடுகளுக்கும் மனதோடு பேசுங்கள் சிந்திக்க வைக்கும் சிந்தனை பகுதிக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. மற்ற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், மெசேஞ்சர் மூலமா ஷேர் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த கேட்ட உங்க எல்லாருக்கும் இந்த நாள் சிகரம் தொடும் சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துகளோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Like, share, comment, subscribe.